Re no re na re na na re no re no.
Hi, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி மார்னிங் நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு ஹோம்மேட் பன்னீரோடு தான் ஸ்டார்ட் ஆச்சு. மார்னிங் வந்து சப்பாத்தி போட்டிருந்தேன். அதுக்கு பன்னீர் பட்டர் மசாலா செய்யலான்னு சொல்லி நான் பன்னீர் பண்ணி ரெடி பண்ணி அப்பப்போ தான் ரெடி பண்ணிக்குவேன். வேணுங்கிறப்ப மட்டும் பண்ணிப்பேன், ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டேன். அதனால் இன்றைக்கி சூப்பராக ரொம்ப சாஃப்டாகவே பன்னீர் வந்திருக்குது. எப்படி சாஃப்டாக பன்னீர் செய்கிறதுங்கிறது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாம், சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும். இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா தான் செஞ்சேன். செய்கிறப்ப எப்படியும் நம்ம அது செய்கிறப்ப தெளிக்கும் பார்த்துருக்கீங்களா, செவத்துலலாம் தெளிச்சிரும். அது நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருந்தேன் பாருங்கள். அந்த மாதிரி பின்னாடி மட்டும் ஒரு வால்பேப்பர் ஒட்டிக்கிறேன், இந்த மாதிரி தெளிச்சிருச்சுன்னா துடைக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு. ஏன்னா என்னோடய டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டி டைல்ஸாக இருக்கிறதுனால அந்த இடுக்கு ஜாஸ்தி இருக்கும், க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஷீட்டு நான் இப்போ ஓட்டிட்டேன்னா, இது வால்பேப்பர் இந்த ஷீட் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வழவழப்பாக இருக்கும், நார்மல் பேப்பர் மாதிரி இருக்காது. இது ஒரு தடவை கும்பகோணம் போனப்போ கிடச்சிதுன்னு வாங்கிட்டு வந்தேன், அதை தான் வந்து ஒட்டினேன். ஒரு சின்ன ஈர துணியை வச்சுட்டு நம்ம லைட்டாக தொடச்சாலே ரொம்ப க்ளீன் ஆயிடுது. இன்னொரு க்ளீனிங் இதுவும் செஞ்சேன். அது சரி உங்களுக்கு காட்டுவோன்ட்டு தான் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஸ்பாஞ்ச் ஒன்று முன்னாடியே எல்லோரும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்கி தொடச்சா அப்படியே க்ளீன் ஆயிரும், வெறும் தண்ணியில் மட்டும் நனைச்சி அப்படின்னு சொல்லி. நானும் அதை ட்ரை பண்ணலான்னு வாங்கினேன். வாங்கி அதை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டேன். சுத்தமாக வந்து அதில் தண்ணி இல்லாத அளவுக்கு புழிஞ்சிட்டேன். ஈரப்பதம் இருக்கே தவிர தண்ணி இல்லை. இந்த போர்டு வந்து உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காகவே க்ளீன் பண்ணாமலேயே வச்சுருந்தேன். சரின்னு சரி அதை தான் இப்போ க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. லைட்டாக வந்து நீங்கள் வந்து அதை ரப் பண்ணாலே நல்லா போயிடுது, ஒன்றுமே கிடையாது. வெறும் தண்ணி தொட்டுட்டு அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு தான் வந்து செய்கிறேன். ரொம்ப ஈரத்தோடலாம் ப்ளக் பாயிண்டில் செய்யாதீங்க, அப்புறம் நீங்கள் செஞ்சீங்க நான் செஞ்சேன் அது எனக்கு ஷாக் அடிச்சிருச்சுன்னு சொல்லிடாதீங்க. இந்த ப்ளக் பாயிண்ட் தான் என்கிட்ட ரொம்ப அழுக்காத இருந்ததுனால சரி அதை காட்டுவோன்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் இல்லை, எல்லா இடமுமே உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. சவரில் வந்து உங்களுக்கு கை இந்த ப்ளக் பாயிண்ட்டு இல்லை இந்த சுவிட்ச் போர்டு இருக்கும் பாருங்கள், முக்கியமாக இந்த பாத்ரூமுக்கு போகிற சுவிட்ச் போர்டு கீழே கை வந்து அழுக்கு இருக்கும். நைட்டில் போகிறப்ப அப்படியே அதை தூக்க கலக்கத்தில் கை அப்படியே செவத்துல வச்சு க அப்புறம் தான் சுவிட்ச் போர்டில் கை வைப்போம். அதனால் அந்த இடம் வந்து அழுக்கு இருக்கும். அதை கூட தொடச்சோம்னா நீட்டாக வந்துடுது. அந்த பெயிண்ட்லாம் வர்றது கிடையாது, அந்த அழுக்கு மட்டும்தான் நல்லா நீட்டாக வந்துடுது. ஆனால் வந்து ஸ்பாஞ்ச் வந்து பாருங்கள் எவ்வளோ அழுக்காயிடுச்சுன்னு. இதை தண்ணியில் திரும்பவும் டிப் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கனாலே அதில் உள்ள அழுக்கு எல்லாமே போயிடும். அதுக்குன்னு தனியாக எதுவும் க்ளீனிங் ப்ராசஸ் இல்லை. ஆனால் என்னென்னா அந்த ஸ்பாஞ்சு ஒரு தடவை நான் ஃபுல்லாக எல்லா இடமும் தொடச்சி முடிச்சுட்டு வந்தோடனே இந்த மாதிரி சப்பையாக ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பிஞ்சு போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இது வந்து நான் எங்கே வாங்கினேன்னு உங்களுக்கு சொல்லலை. இந்த மாதிரி இருக்கிறது வேறு எங்கேயாவது குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. ஆனால் நல்லா க்ளீன் பண்ணுது. க்ளீனிங்லலாம் எந்த குறையும் இல்லை, நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்குது. நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் இந்த நேரத்தில் தம்பு அப்பா வெளில போயிட்டு வந்தாங்க. அதை கரெக்டாக ஸ்கூபி கண்டுபிடிச்சி அவங்க கூட ரவுண்டு போகிறதுக்கு போய் நின்றுடுச்சு. கரெக்டாக டான்னு கதவை திறந்தோன்னே உற்சாகத்தில் எங்கே போகிறது, வண்டியில் ஏறுறதுக்கு பதிலாக வண்டியை சுற்றிக்கிட்டு ஓடி போய் அப்புறம் திரும்பி வந்து வண்டியில் ஏறிச்சு. அதுக்கு என்னமோ அந்த ரவுண்ட் அடிக்கிறதுல அப்படி ஒரு ஆனந்தம். அது சின்னதுலேருந்தே அதுக்கு அந்த ஆனந்தம் தான். அதுக்கப்புறம் நான் வந்து வெளியில் போயிருந்தேன். போனப்போ இந்த கடையை கிராஸ் பண்ணுறப்போ ஒரு மாலை பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரின்னு வீடியோ எடுத்தேன். காயின்ஸ் பாருங்கள், காயின்ஸை வச்சு மாலை பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி சாக்லேட் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. லாஸ்ட் இருக்கிறது பார்த்திங்கன்னா முந்திரி வச்சு செஞ்சுருக்குறாங்க. முந்திரி எல்லாம் அப்படியே ஒரே ஈவன் சைஸாக கரெக்டாக கடுத்து செஞ்சுருக்குறாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஷார்ட்ஸில் கூட நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். இப்போல்லாம் மழை எப்போ வருதுன்னே சொல்ல முடியல. நல்லா வெயில் அடிக்குது அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு பிளான் போட்டு கிளம்புறோம்னா அப்போ தான் மழை பயங்கரமாக கொட்டும். இல்லை வெயில் அடிக்குது ஏதாவது காய வைக்கலாம்னு நினச்சி போனோம்னா எதிர்பார்க்கவே முடியல, திடீர்னு ஒரு மழை. அதுவும் வந்து சட்டுன்னு லேசாக தூரிலாம் வர்றது கிடையாது, தட தட தடன்னு கொட்டி தீத்துருது. இந்த மழையோட எஃபெக்ட் பார்த்திங்கன்னா நான் க கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அப்போயே அந்த நிலமை இப்போ இன்னும் மோசமாக இருக்கும். நாங்கள் வந்து போயிட்டு வெளியில் போயிட்டு வரையில் அந்த தண்ணியில் வந்து கார் வர்றது படகுல வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ தண்ணி நிற்கிது. ஃபுல்லாக அந்த தண்ணியிலே தான் நம்ம ஓட்டிகிட்டு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. இது எல்லாத்த விட மோசம் பார்த்திங்கன்னா மகாலய அமாவாசை அப்போ திதி கொடுக்க போனோம். அப்போ இந்த பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள், இது வழியாக தான் வருவோம். இப்போ கட் ஆகிடுச்சு, தெரியுதா உங்களுக்கு? கட் ஆகிடுச்சு மழையினால். அதனால் சுற்றிக்கிட்டு வர்ற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. அது கட்டானது எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா இன்னொரு ரூட் வழியாக வந்திருப்போம். தெரியாமல் அது வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பணுமா. அதனால் ஒரு மோசமான ஒரு மேடும் பள்ளமும் குப்பையும் நிறைஞ்ச ஒரு ரூட்டில் தான் வந்து மாட்டிக்கிட்டோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னால் முடியல, நான் இறங்கி நடந்து வரேன், நீங்கள் போங்கன்னு சொல்லி இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து வந்து அதுக்கப்புறம் தான் வண்டியிலே ஏறினேன். அந்தளவுக்கு ஒரு குண்டு குழியான ரோட்டில் போய் மாட்டினோம்.
என்னடா இவ மகாலய அமாவாசைக்கு எடுத்த வீடியோவை எப்போ போடுறா அப்படின்னு நினைக்காதீங்க. அப்பயே மழையோட எஃபெக்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் போடுறேன். இப்போ இன்னும் எப்படி இருக்கோ தெரியல, நான் அந்த பக்கம் போகலை. ஆனால் கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய தண்ணி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நாங்கள் வந்து அவ்வளோ தூரம் சுற்றிக்கிட்டு வந்திருக்கிறோம். நான் வந்து அதை கட் பண்ணி தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். எந்த ஒரு குட்டி தூரத்தை கடக்கிறதுக்கு நாங்கள் எப்படி சுற்றி எப்படி வந்திருக்கோம்னா, இந்த வரைக்கும் பாருங்கள், இந்த குட்டி தூரம் கட்டாக இருக்குது பாருங்கள். இதை தாண்டி இப்படி நேராக அப்படி வர்றதுக்கு பதிலாக ஃபுல்லாக அப்படி ஒரு பா ஷேப்பில் சுற்றிக்கிட்டு வந்து சேர்ந்துருக்குறோம் இந்த பக்கம். அங்கே தான் வந்து ரோடு மோசமாக இருக்குமே தவிர அதுக்கப்புறம் ரோடு சூப்பராக இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் ஜாலியாக நல்லா ஜம்முன்னு போயிடலாம். அந்தளவுக்கு நல்லா ஸ்மூத்தான ரோடாக தான் இருக்கும். நல்ல ரஷ்ஷு, மகாலய அமாவாசை இல்லையா, அதனால் பயங்கர ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆடி அமாவாசைக்கு போனப்போ கூட அவ்வளோ ரஷ் இல்லை. ஆனால் இப்போ வந்து பயங்கர ரஷ்ஷு. ஏன்னா எப்போ செய்யாதவங்களும் இந்த மகாலய அமாவாசையில் செஞ்சால் அது வந்து அந்த வருஷம் முழுசும் நம்ம செய்யாமல் விட்டதை வந்து செஞ்சதுக்கு ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எக்கச்சக்க கடைங்க வேறு, ஃபுல்லாக கடை போட்டிருந்தாங்க. நம்ம வந்து எதாவது வாங்காமல் விட்டுட்டு மிஸ் பண்ணிட்டு போயிட்டோன்னா கூட கவலை இல்லை, அங்கே போய் நம்ம வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு கடைங்க எக்கச்சக்கமாக இருந்துச்சு அங்கே. எங்களுக்கு எப்போயும் ரெகுலராக செய்கிறவர் எங்கே அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தில் தேடி கண்டுபிடிச்ச ஒரு வழியாக அவர்கிட்ட போய் உட்காந்து செஞ்சாச்சு. அது செய்கிறப்ப வந்து வீடியோலாம் எடுக்க வர்றது வந்து எனக்கு அவ்வளோ விருப்பம் இல்லைங்கிறதுனால நான் எடுக்கலை. எல்லாம் முடித்த பிறகு பிண்டத்தை கரைக்கிறதுக்கு போனால் ஆற்றுல தண்ணி வந்துருந்துச்சு. நான் இந்த ஒரு சொட்டு தண்ணி கூட நான் இங்கே பார்த்தது கிடையாது. இந்த தடவை அவ்வளோ தண்ணி இருந்துச்சு. அதாவது முட்டி வரைக்கும் தண்ணி இருந்தது. அதுக்கும் தாண்டி அங்கே லாஸ்ட்டு போகிறப்ப இன்னும் ஜாஸ்தி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நான் வந்து இறங்கி போகல, அவங்க மட்டும் போய் இறங்கி போய் பிண்டத்தை கரைச்சிட்டு வந்தாங்க. அதே போல் திரும்பி வரையில இந்த மாட்டுக்கு அகத்திக்கீரை வர்றவங்க எல்லாரும் கொடுத்து கொடுத்து அந்த மாடுங்க சலிச்சு போய் நம்ம கிட்ட கொண்டு போனாலே மூஞ்சி திருப்பிக்கும். ஆனால் இது என்னவோ தெரில, மெனக்கெட்டு வந்து எங்கள்கிட்ட கேட்டு வாங்கி சாப்பிட்டுச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கு ஏதோ காயம் மாதிரி இருக்குது கண்ணுக்கிட்ட, அதை பாவமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் உழவர் சந்தையில் வந்து இலை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். பார்த்தா அந்த உழவர் சந்தை வெளியில் கடை போட்டிருக்கிறவங்களுக்குலாம் அழகாக பெரிய ஷெட்டு போட்டு சூப்பராக இடம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எல்லோரும் அதுக்குள்ளே தான் இருந்தாங்க. நாங்கள் இன்றைக்கி வெறும் இலை மட்டும் வாங்குகிற ஐடியா தான். ஏன்னா காய்கறியெல்லாம் இருக்குது ஏற்கனவே, அதனால் இலையை மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு தம்பு அப்பா கிளம்பி போனாங்க வேலை இருக்குன்னு. போனவங்க ஒரு கால் மணி நேரத்துக்குலாம் கால் பண்ணாங்க. என்னன்னு கேட்டப்போ இந்த மாதிரி அந்த ஸ்ட்ரீட்டில் ரெண்டு ஒட்டகம் நிற்கிது, தம்பு கூப்பிட்டு வந்து காட்டுனாங்க. சரி, நான் அவசர அவசரமாக கிளம்பி கூட்டிகிட்டு வந்து அவனை காமிச்சேன். அவனுக்கு ஒரே சந்தோஷம். பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி போனால் நாங்கள் இருக்கிற இடத்துக்கே ஒட்டகம் ரெண்டு வந்திருக்குது. அங்கங்கே ரெண்டு ஒட்டகத்தை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க போல இருக்குது. நிறையா இருக்குது போல இருக்குது, ஊருக்குள்ளே நிறையா வந்திருக்குது ஒட்டகம். எங்களுக்கு அது தெரியல. இங்கே பாருடா, நம்ம ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு வந்தோம், கடைசியில் பார்த்தா இங்கேயே இருக்குது ஒட்டகம் அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். இங்கே நிறைய குட்டி பசங்க இருக்காங்களா, அதனால் எல்லாம் ஏறிடுச்சுங்க. ஒருத்தர் விடாமல் எல்லாம் ஏறி சவாரி பண்ணிச்சு. கொஞ்சம் தூரம் நடத்தி கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டாந்து விடுறாரு. அவருக்கு வந்து இந்த ஸ்ட்ரீட்குள்ளே வந்ததில் நல்லா வசூலாக இருக்கும். ஏன்னா நிறைய குட்டி பசங்க இங்கே இருக்கிறாங்க.
இந்த மாதிரி ஏறி யானை மேலே ஏறுறது, ஒட்டகத்து மேலே ஏறுறதெல்லாம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும்? உங்கள் யாருக்காவது ரொம்ப பிடிக்குமா? எனக்கு என்னமோ இதெல்லாம் ரொம்ப பயமான ஒரு விஷயம். தம்புவை ஏற்றுறதுக்கே பயந்தேன். ஆனால் இங்கே ஒரு பொடிசு இருக்குது, அதை தனியாக ஏற்ற முடியாதேங்கிறதுக்காக அந்த குட்டீஸ்க்காக தம்புவையும் சேர்த்து ஏற்றி விட்டோம். நீ ஏறுறியான்னு கேட்டப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் யோசித்தான், அப்புறம் சரின்னு ஏறிட்டான். எனக்கு பயம், அவன் ஏறி உட்கார்றது ஒரு பயம். நான் இன்னொன்று அந்த குட்டீஸை விட்றாடா, குழந்தைய விட்றாத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அவன் நல்லா பத்திரமா பிடிச்சி கூட்டிகிட்டு போய் கூப்பிட்டு வந்தான். ஆக்சுவலாக அந்த குழந்தை அழுமோன்னு நினச்சா ஜாலியாக என்ஜாய் பண்ணுச்சு பொடிசு, நல்லா இதை என்ஜாய் பண்ணுச்சு. அதுதான் என்ஜாய் பண்ணுச்சுன்னு பார்த்தா மித்திக்கே அவ்வளோ சந்தோஷம். என்ன தம்பு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டப்போ சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருந்துச்சு, நான் கூட எதிர்பார்க்கல, கொஞ்சம் பயந்தேன், ஆனால் ஜாலியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம். அந்த குட்டி பொடிசுனால இப்போ தம்புவுக்கும் வந்து கேமலில் வந்து சவாரி பண்ணுற ஒரு சான்ஸ் கிடச்சிருச்சு. நல்லா ஜாலியாக போயிட்டு வந்துட்டார். ரெண்டும் நடந்து நடந்து தாகம் எடுத்துருச்சு போல இருக்குது. தண்ணி வச்சோன்னா நல்லா ரெண்டும் மாறி மாறி தண்ணி குடிச்சதுங்க. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.